Angusam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜில்லுனு சினிமா ஷோல நம்ம எந்த படத்தை பத்தி பேச போறோம் பார்க்க போறோம் அப்படின்னா, வரிசைக்கா ஒரு அஞ்சாறு படம் பார்த்துருக்கோம். ஆனா அஞ்சாறு படத்துல எந்த படமும் தெரியல பேசக்கூடிய அளவுக்கு இல்லை. இப்போ நம்ம பேசுற அளவுக்கு இருக்கக்கூடிய படம் அப்படின்னாலே ரெண்டே ரெண்டு படம் தான். அதுல முதலாவதா நம்ம பார்க்கக்கூடிய படம்
எல்லாருமே ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டா சண்டை செய்கிறதுக்கு எவனாவது ஒருத்தன் நிற்கணும்ல.
இந்த சக்தி திருமகன் படம் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியோட படம் தான். இந்த படத்துல விஜய் ஆண்டனி ஹீரோவாகவும் ப்ரொடியூசராகவும் மியூசிக் டைரக்டராகவும் இருந்திருக்காரு. இந்த படத்தோட டைரக்டர் அண்ட் ரைட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருண் பிரபு தான். இந்த படத்தை சூப்பராக ரைட் பண்ணியும் டைரக்ட் பண்ணியும் இருக்காரு. இப்போ நம்ம படத்துக்குள்ள வரோம். படத்துக்குள்ள வரதுக்கு முன்னாடி இந்த படம் ஸ்டோரி எங்கே ஸ்டார்ட் ஆகுது எங்கே முடியுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஸ்டார்ட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ முடியுது. அதாவது அந்த காலத்தில் இருக்க அரசியல்லேருந்து இப்போ இருக்க அரசியல் வரைக்குமே ரொம்ப தெளிவாக எடுத்திருக்காங்க. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல ஒரு பொண்ணை கொன்றுவாங்க. அந்த பொண்ணோட குழந்தைய கொண்டு போய் ஒரு சுடுகாட்டில் போட்டுருவாங்க போலீஸ்காரங்க சேர்ந்து. அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தர் அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் தன்னோட வீட்டில் வச்சு வளர்க்குறாரு. அப்படி வளர்க்கக்கூடிய அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிசவாதியும் பெரியாரிஸ்டாவும் இருக்காரு. ஸோ அவர் யாருன்னா வாகை சந்திரசேகர். அவர்கிட்ட வளர்ற இந்த குழந்தை தான் அவர்கிட்ட இருந்து ஒரு அநியாயத்தை கண்டா எதிர்த்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பகுத்தறிவோட சில விஷயங்களை கற்றுக்கிட்டு வளர்ந்து வந்த இந்த குழந்தை தான் விஜய் ஆண்டனி. ஸோ விஜய் ஆண்டனி என்ன பண்ற, வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவன் மாதிரி இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் சின்ன கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் ஒரு பெரிய போஸ்டிங்கும் சின்ன போஸ்டிங்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு சின்ன சின்ன கமிஷன்ல மாற்றி கொடுக்குற ஒரு மீடியேட்டராக இருக்கிறாரு. ஆனால் அவர் என்ன பிளே பண்றாருன்னு சுற்றி இருக்க யாருக்குமே தெரியாது. இவர் வெளில தெரியாமலே நிறைய விஷயத்த பண்ற ஒரு கேரக்டர் தான் இதுல விஜய் ஆண்டனி இருக்காரு. இந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்கள்ட்ட இருந்து எடுத்து இல்லாதவங்கள்ட்ட கொடுக்குற மாதிரி, அதாவது ஒரு ராபின்ஹுட் ஸ்டைலில் இதை பார்க்கும்போது ஒரு சாயல்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஒரு ஜென்டில்மேன் படத்தை நம்மலாம் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதே மாதிரி ஒரு ரோல்ல தான் கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா ஒரு பக்கம் அங்கிட்டு கவுண்டமன்னா இந்த பக்கம் செல்முருகன், அதே அர்ஜுன் கேரக்டர்ல இங்க விஜய் ஆண்டனி. இப்ப சொல்ல போனா விஜய் ஆண்டனிக்கு வந்து இது ஒரு இருபத்தஞ்சாவது படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இருபத்தஞ்சாவது படம் எல்லாருக்குமே ஒரு சூப்பர் ஹிட்டா அமைஞ்சிறது கிடையாது, சூப்பரான படமா அமைஞ்சிறது கிடையாது, சுமாரான படமா தான் ஒரு சில பேருக்கு அமைஞ்சிருக்கு, சில பேருக்கு மொக்க படமாவே அமைஞ்சிருக்கு இருபத்தஞ்சாவது படம். ஆனா எதுவுமே இல்லாம விஜய் ஆண்டனிக்கு ஒரு இருபத்தஞ்சாவது படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பம்பர் லாட்ரி, ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டன் ஜூப்ளி மாதிரி இருக்கு. ஒரு அழகா ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணி சூப்பராக கொண்டு போயிருக்காங்க இந்த படத்தை. ஏன்னா விஜய் ஆண்டனி நடிப்புல அவர் சொல்ல வேணா, அவர் சூப்பராக நடிப்பார். இந்த படத்துல அவரோட நடிப்பு இன்னமும் ஒரு ஸ்டெப் மேலதான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா படத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு எப்படி, ஏன்னா படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பாகவே கொண்டு போயிருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் பார்த்தோம் வச்சுங்களேன், இதுல எப்படி இருக்குன்னா ஆஹ் இதுல கேமராமேனுக்கும் சரி எடிட்டர்ஸ்க்கும் சரி ஏகப்பட்ட ஒர்க் வந்துருக்கும். ஏன்னா சினிமாட்டோகிராஃபர் ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட எடிட்டிங் கட்டு வச்சு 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 ஒரு சீனை விறுவிறுப்பாகவே கொண்டு போயிட்டாங்க ரொம்ப அழகா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் கொடுக்குறாங்க, விஜய் ஆண்டனி பிளாக் பண்ணி கண்டுபிடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் தான் இன்டர்வல் வருது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு இன்டர்வல் வருது. இந்த இன்டர்வலுக்கு முன்னாடி என்ன சீன் நடக்குதுன்னா விஜய் ஆண்டனி யாரு, அவரோட கேரக்டர் யாருன்னு, விஜய் ஆண்டனியோட கேரக்டர் பேர் கிட்டு. அந்த கிட்டுன்ற பேரு பார்த்தீங்கன்னா இருக்க கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஃபுல்லாகவும் அரசியல்வாதிகள் ஃபுல்லாகவும் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கிட்டுன்ற பேர் ஒரு பெரிய ஆளு, செக்ரட்டரியில் இருக்காரு. அவர் அங்கேருந்து எல்லா விஷயத்தையும் கமிஷன் வாங்கி ஈஸியாக முடிச்சு கொடுத்துருவாரு. ஃபோனில் இருந்த இடத்துல இருந்து ஃபோன் மூலியமா எல்லா வேலையும் முடிப்பார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா இவரை வளர்த்துட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி, அவரு Vijay Antony சின்ன லெவலில் ஒரு மீடியேட்டராக இருக்காரு. அவர் மிகப்பெரிய லெவலில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபாரின் இன்டர்நேஷனல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய மீடியேட்டராக இருப்பார். என்கிட்ட இருந்த நாய் இப்படி வளர்ந்துட்டானா அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி விஜய் ஆண்டனியை கண்டுபிடிச்சி ப பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுருவாங்க. அப்போ தான் பிரேக் வரும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி எப்படி வராரு, அவருக்கான ஒரு ஃப்ளாஷ்பேக் அப்படின்ற மாதிரி காட்டி அதையும் விறுவிறுப்பாக கொண்டு போய் அதுக்கப்புறம் ஒரு அரசியல்வாதியால் மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி இது மாதிரி மீடியேட்டர்ஸ்னால ஏகப்பட்ட பிரச்சனை, ஒரு நம்ம மேலே ஒரு அட்டை உட்காந்து ஒரு ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி மக்களோட ரத்தத்தையும் மக்களோட உழைப்பையும் எப்படி உறிஞ்சிட்டு இருக்காங்க, மக்களை எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி இப்ப இருக்க அரசியல் களத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகா தெளிவாக காட்டியிருக்காங்க. டைரக்டாவே நிறைய அரசியல்வாதிகளை அரசியல் தலைவர்களை டைரக்டாவே இழுத்துருக்காங்க. நீங்க படத்தை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். மறந்துடாம இதை நீங்க ஃபேமிலியோட போய் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். எந்த ஒரு ஆபாசமான காட்சிகளும் ரத்தம் தெறிக்கக்கூடிய ஒரு காட்சிகளுமே இல்லை. தைரியமா நீங்க போய் ஃபேமிலியோட பாருங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஜில்லுனு சினிமா ஷோல உங்களை சந்திக்கணும். நான் உங்கள் விஜய் டிகே.